ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சிவமணியம் ஸ்ரீ பகவானது வாய்மொழியில் ஆத்ம விசாரம். கேள்வி: சைத்தன்யர், ராமகிருஷ்ணர் இவங்க எல்லாம் இறைவனிடம் அழுது இறைவனை அடைஞ்சிருக்காங்களே, அதை பின்பற்றலாமா? பதில்: செய்யலாம். ஒரு பெரிய சக்திக்கு வசப்பட்டுத்தான் இந்த அனுபவம் எல்லாம் வந்தது. அந்த சக்தியிலே நம்பிக்கை வச்சா அதே கொண்டு போய் நம்மளை சேர வேண்டிய இடம் சேர்க்கும். அலறது பலகீனம்னு பொதுவா நினைக்கிறோம். அந்த மகான்கள் எல்லாம் பலகீனமானவாளா? ஒரு மகாசக்திக்கு ஆட்பட்டதோட அடையாளம் அது. பின்னாடி அவாள்லாம் என்னவா ஆனாள்னு தான் பார்க்கணும். கேள்வி: உடம்பை மறைய வைக்க முடியுமா? பதில்: ஏன் நாம் உடம்பு இல்லைன்னு தெரிஞ்சா போதாதா? கேள்வி: வசிஷ்டர் விஸ்வாமித்ரர் மாதிரி அந்தர்கதமாக முடியுமா? பதில்: இதெல்லாம் ஸ்தூல விஷயம், அதுதான் முக்கியமா? நாம ஆத்மாவாச்சே, இதை பத்தியா கவலைப்படுறது? சாரத்தை எடுத்துக்கொண்டு சக்கையை தூக்கி போட்டுடணும். உடம்பு மறைஞ்சாதான் முத்தின்னு சொல்றவா தவறா புரிஞ்சு கொண்டிருக்கா. உண்மையில அப்படி தேவையில்லை. நாம உடம்பு இல்லை, அது மறைஞ்சா என்ன மறையாட்டா என்ன, இதுல எல்லாம் ஒரு சிறப்பும் இல்லை. இதுல என்ன ஏற்றத்தாழ்வு? நாணம் அடையிறது தான் விஷயம். ஞான்கிறது இல்லாம போறது தான் முக்கியம். உடம்பு இல்லாம போறது இல்லை, நம்மளை உடம்போட சம்பந்தப்படுத்திக்கிறது தான் உண்மையிலேயே பந்தம். இந்த அஞ்ஞானத்தை தொலைச்சு நாம யாருங்கிற ஞானம் ஏற்படுறதுதான் ஆத்ம ஞானம், அதுதான் முக்கியம். ஒரு தங்க ஆபரணத்தை சுத்தமான தங்கமானு சோதிக்கிறதுக்கு எப்படி உருக்கினா என்ன, கொஞ்சமா உருக்கினா என்ன, மொத்தமா உருக்கினா என்ன? உருக்கினதுக்கு அப்புறம் அது முன்னாடி என்ன ஆபரணமா இருந்தது, இதெல்லாமே இதெல்லாமா முக்கியம்? அது தங்கம் தானா? அதுதான் முக்கியம். செத்தவா யாரும் உடம்பை பார்க்க போறதில்ல. உயிரோடு இருக்கிறவன் தான் ஞானியோட உடம்பு மறைஞ்சுத்தா இல்லையான்னு யோசிக்கிறான். உண்மையை உணர்ந்தவனுக்கு உண்மையிலேயே சாவு கிடையாது. உடம்பு இருந்தாலும் உடம்பு இல்லைனாலும் அவனுக்கு ஒரு வித்தியாசமும் கிடையாது. பிறருக்கு ஞானியின் உடம்பு இருக்கிறதுனாலேயோ மறையறதுனாலேயோ எந்த பிரயோஜனமும் இல்லை. நாம வந்த வேலையை நாம பார்க்கணும். முதல்ல ஞானத்தை அடைவோம், அப்புறம் எப்படி உடம்பை விடலாம்னு ஆலோசிப்போம். உடம்புதான் நான்கிற அஞ்ஞானம்தான் இந்த யோசனைக்கெல்லாம் காரணம். நீ இந்த உடம்பா? தூங்கும்போது இந்த உடம்பு எங்கே? இந்த யோசனை எல்லாம் எங்கே? இப்போ விழிச்சு கொண்ட உடனே எது கிளம்புறதுனால இந்த யோசனை எல்லாம் வந்து தொல்லை பண்றது? அதுதான் அகந்தை, திருட்டு படவா. விரட்டிட்டா சுகமா இருக்கலாம். தொடரும். ஓம்.